நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு அவருக்கு படிச்சு பார்த்தா தெரியும் பெண்ணுக்கு வலிக்கோங்க அவமானம் செஞ்சா வலிக்கும் அவளுக்கு அவளுக்கு எப்படி வலிக்கோனா அவனுக்கு தெரியாது தெரிஞ்சவன் தான் தகப்பன் அதனால தான் தந்தை பெரியார் அப்பா ஸ்டாலின் பொம்பளை பேர்ல பத்திரம் பதிவாச்சுன்னா ஒரு பர்சன் குறைவுன்னு இதை ஏன் ஏன் சொல்றேன் தமிழ் படிச்சுட்டேமா தமிழ் படிச்சுட்டேன் தமிழ்ல மூன்று விஷயங்கள் இருக்குடா முதற்பொருள் பொருள் பொருள் கருப்பொருள் மூணு விஷயம் இருக்கிறவா கருப்பொருள் அப்படிங்கிறது சாப்பாடு தெய்வம் சாமி இதெல்லாம் வரும் பொருள்ன்றது ஒழுக்கம் முதற் பொருள் என்ன தெரியுமா தமிழனுக்கு தொல்காப்பியம் சொல்லுகின்ற அந்த இலக்கணத்தின்படி தமிழனுக்கு முதற் பொருள் நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை சொல்லி தந்த நிலம் அந்த நிலம் எதை குறித்து தமிழ் பண்பாடு வளர்ந்தது என்றால் தமிழ் பண்பாடு பெண் இல்லாமல் எதுவும் கிடையாது என்று சொல்லுகின்ற எங்கள் சங்க தமிழனின் ஆட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது பெண் தான் மையம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது நாம் உறக்க சொல்லுவோம் இந்த நாட்டிற்கு தமிழ் நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால் நம்முடைய ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சியாக அமைந்திருக்கிறது பாரதியார் ஒரு கட்டுரையில் எழுதினாருங்க எனக்கு அப்ப புரியல இப்ப புரியுது பாரதியார் என்ன எழுதுறாருன்னா எனக்கு பாவமா இருந்துச்சு பாரதியார அப்ப படிக்கும் போது குடிகார பொண்டாட்டிக்கிட்ட பாரதியார் பேசுறாரு கட்டுரையில ஏ பெண்ணே உன் புருஷன் குடிக்கிறானா அவனோடு பேசாதே ஹை எவ்வளவு சூப்பரா சொல்லிட்டாரு அடுத்து சொல்றாரு அவனுக்கு சமைக்காத நல்லா இருக்கே குடித்து விட்டு வந்து அடித்தால் திருப்பி அடி அடுத்த பாயிண்ட் தான் சூப்பர் வீட்டை விட்டு வெளியே போய் என்கிறானா போகாத வரண்டாவில் படுத்துக்கொள் அது உன் வீடு என்று போராடு வாரதி எழுதனாங்க தலைவர் அதை செஞ்சிட்டாருங்க போனா நீ போ என் வீடு பொம்பளைங்களுக்கு தான் வீடு என்ன கை தட்டாம உட்காந்து இருக்கிறீங்க ஆம்பளைங்களா சேர்ந்து கை தட்டணும் நான் வந்து எங்க அம்மா உடம்ப நீட் பண்றேன் எண்பத்தஞ்சு வயசு அப்படியே துடைச்சுட்டே இருக்கிறேன் திடீர்னு கதவு எல்லாம் பூட்டியிருக்கா பூட்டிருக்கான்னு சொன்னாமா ஏட்டு பூட்டு யாரும் இல்ல பூட்டு பூட்டமா தொடைக்கிற இங்க ஒரு பள்ளங்க நான் சொன்னது இல்லையா இங்க ஒரு பள்ளம் எண்பத்தஞ்சு வயசு கிளவி பள்ளம் பார்த்த உடனே அப்படி கை வச்சுக்கிச்சு நான் தள்ளி பார்த்தேன் என்னன்னு என்ன மாமான்னு கேட்டேன் அம்மாமா சொன்னது அப்படியே சொல்றேன் காய்பட்டத்து காரி திருநெல்வேலி காரி தொடைக்கிற சொல்லுது ஒன்பது வயசுல எனக்கு கல்யாணம் ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன் ஒன்பது வயசில் எனக்கு கல்யாணம் ஒன்பது வயசுலயா பதிமூணு வயசுல ருதான உடனே உங்க அம்மா அப்பா வீட்டுக்கு என்னை அனுப்பி வச்சாங்க இப்போ குளிக்க வச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு பூ போடுவாங்க பூ போட்டு அப்படி நிறுத்துறாங்க சின்ன குழந்தைல பதிமூணு வயசு எவ்வளோ இருக்கும் பூவை தூக்கி தூக்கி நிறுத்தி இருக்கிறாங்க நிறுத்தின பாருங்க நிக்கல பூ ஒரு அம்மா வந்து பின்னடிச்சிருக்கு சதையோட சேர்த்து அடிச்சிருச்சு அந்த அம்மா இன்னும் சொல்லலை எங்கள் அம்மா அம்மா சாத்திமா பீவி இன்னும் சொல்லலை அப்படியே போயிருக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு மூணு மைல் தாண்டி மாட்டு வண்டியில போய் இறங்கின உடனே ரத்தம் அப்படியே மேலே வந்திருக்கு சாயந்தரம் ஏழு மணி அம்மா அப்பா ரூமில் அம்மா அம்மா விட்டுருக்காங்க உள்ளே போய் அப்படியே அமைதி ஆயிட்டாங்க அம்மாவா நடந்தது இல்லை என்னை பார்த்தாரா சரி ரத்தத்தை பார்த்த உடனே அவருக்கு படபடப்பாயிடுச்சு மயங்கி விழுந்துட்டு அப்புறம் என் அப்புறம் கேட்டார் கேட்டாங்க என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல பின்னடிச்சிட்டாங்கன்னு சொன்னேன் ஆஸ்பத்திரியில போய் தையெல்லாம் போட்டு மூணு மாசத்துக்கு அப்புறமா வந்தேன் எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்கு உங்ககிட்ட அம்மா சொல்வியா சொல்லு அம்மா அப்பா இந்த காயத்தை பார்த்திருப்பார்ல அந்த காயம் எப்படி வந்துச்சுன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கோம்ல என்ன சொன்னாருன்னு கேட்டேன் அம்மாவா சொன்ன பதில் அப்படியே நான் சொல்றேன் அம்மா சொன்னாங்க நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க நீயா நல்ல பொண்ணா அம்மா அப்பாவுக்கு எப்படி தெரியும் இல்ல அவ்வளோ அழுத்தமாக ஒரு காயம் வந்த அப்புறமா நான் சத்தம் போடலை வலியை சமாளிச்சுட்டு இருந்தேன்ல அதுக்கு நல்ல பொண்ணுன்னு சொல்லி இந்த மோதிரத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை காட்டுச்சு அம்மாம்மா காட்டிட்டு சொல்லிச்சு யார்கிட்டையும் சொல்லாமல் இருந்ததுக்கு தான் என்னை நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இது என் பிள்ளைங்க கிட்ட கூட சொன்னதில்லை உங்ககிட்ட சொல்லிட்டேன் இனிமேல் எனக்கு இந்த நகை வேணாம் அப்படி எடுத்து என்கிட்ட கொடுத்துருச்சு கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்லிச்சு என்ன மாதிரி இந்த மாதிரி மோதிரங்கள் கிடைக்கும்ன்றதுனால வலி இருந்தா கத்தாம இருக்க கத்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் பொறுப்பெடுப்பதற்கு முன்னால் நடைபெற்ற அத்தனை கூட்டங்களிலும் நன்றி சொல்வதற்காக ஆவது நான் என்னை போன்றவர்கள் நன்றி சொல்ல வேண்டும் அதற்காகவாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்று முழங்கியவள் நான் என் வயது ஒத்தவர்கள் இன்றைக்கு பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர்களாக இருக்கிறார்கள் என்றால் நாடாளுமன்றங்களில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் பல்வேறு தொழிலதிபர்களாக இருக்கிறார்கள் என்றால் உண்மையில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற ஒரு கட்சியின் கொள்கையால் தான் இப்போ இப்படி சொல்றேன் பாருங்க பெண்ணின் உயர்வே மண்ணின் உயர்வு என்பது எனக்கு இன்றைக்கு த தரப்பட்டிருக்கக்கூடிய சிந்தனை நான் இப்படி சொல்கிறேன் நான் கட்சி சார்ந்தவள் கிடையாது எந்த கட்சியையும் நான் சார்ந்தவள் இல்லை ஏன் திராவிட முன்னேற்ற கட்சியின் சார்பில் நான் பேச வேண்டும் அவர்களுக்காக ஏன் என் குரல் ஒலிக்க வேண்டும் நான் இப்படி சொல்லுகிறேன் இந்த அவையில் இருக்கின்றவர்களுக்கு மட்டுமல்ல இந்த உலகத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல கோடி தமிழர்களுக்கு இந்த வார்த்தையை நான் சொல்லுகிறேன் இந்த இந்தியாவில் இந்த ஒன்றிய அரசிலே எந்த கட்சியையாவது நீங்கள் எனக்கு சுட்டிக்காட்டு இப்படிப்பட்ட பொது மேடையில் சான்றோர்களை அழைத்து சட்ட அறிவையும் நமக்கான மண் உரிமையையும் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட பழங்குடியினருடைய உரிமையை கொடுக்கக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்த யாரேனும் இருந்தால் எனக்கு சொல்லுங்கள் தான் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்களே தவிர தன்னுடைய மக்கள் அறிவு இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றவர்கள் மத்தியில் நான் யாரை ஆட்சி செய்ய போகிறேனோ அவர்களும் நான் முதல்வன் என்கின்ற சொல்லோடுதான் வளர வேண்டும் என்கின்ற உயர்ந்த கருத்தோடு நிகழ்த்திய ஆட்சிதான் இந்த நான்காண்டுகள் ஆட்சி எப்பவுமே பர்த்டே கொண்டாடுவோமா இல்லை அப்போ என்ன செய்வோம் பர்த்டே கொண்டாடும் போது ஒரு தீபத்தை ஏற்றி என்ன செய்வாங்க என்ன செய்வாங்க அணைப்பாங்கல்ல என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா ஏன் அப்படி அணைக்கிறாங்க எல்லாரும் தான் அணைக்கிறாங்க ஏன் அணைக்கிறாங்க பர்த்டே கொண்டாடுறதுக்கான அடிப்படை விஷயம் என்ன தெரியுமா இது நமக்கு யாருக்குமே தெரியாது பல பேருக்கு தெரியாது ஏன் கொண்டாடுறோம்னா இப்ப ஒரு அஞ்சு வயசு குழந்தைய கொண்டாடுறோம்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு ஏன் தீபம் ஏத்தி ஊதுறாங்க தெரியுமா அஞ்சு வயசு வாழ்ந்திருக்கு அந்த வாழ்ந்த நாட்களை கொண்டாடுவதற்காகத்தான் அது அணைந்து போய்விட்டது என்பதனை சொல்லுவதற்காக தீபம் ஏற்றி அணைப்பார் இதுதான் உண்மை ஆனால் இந்த நான்காவது ஆட்சி நான்காவது முறையாக அப்படி நான் நிகழப்போகிறது நான்கு ஆண்டுகள் முடிந்து இதோ இன்றைக்கு மே ஏழாம் தேதி ஒரு தீபம் இது நான்கு ஆண்டுகளுக்கான வரலாற்றை சொல்லுகின்ற தீபம் மட்டுமல்ல இனி வரும் காலமும் நம் காலம் என்று சொல்லுவதற்காக ஏற்றப்பட்ட தீபம் இது இப்படித்தான் இருக்கணும் நான் ஏன் பெண்களை பற்றி யோசிக்கிறேன் இந்த ஆட்சியை பற்றி பேசும் எல்லாம் நான் ஏன் மகிழ்ந்து நான் மெகிழ்ந்து போகிறேன் ஒண்ணும் இல்லை மேடையில் உட்கார்ந்து இருக்கும் எங்களை மரியாதை செய்யறதுக்கு ஒரு ரெண்டு பேர் பெண்கள் வந்துட்டு போனாங்க இல்ல மத்த யாரும் பெண்கள் இல்லை அப்படித்தானே மற்றவர்கள்லாம் அமைச்சர்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர் நாடாளுமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் உட்கார்ந்திருக்காங்க நான் ஒரு வரலாறு சொல்லவா இந்த ஆண்கள் மேடையில் உட்கார்றதுக்கோ பெண்கள் ஆகிய நாங்க உட்கார்றதுக்கோ ஒரு சின்ன வித்தியாசம் திராவிட மாடல் அரசு இந்த அறிவை எங்களுக்கு கொடுத்திருக்கு அதனால நான் அதை இவர்கள் மேடையில் உட்கார்வதற்கு பின்னால் அண்ணன் சேகர்பாபு அவர்கள் ஒரு நாற்பது ஆண்டு காலம் கடுமையாக உழைத்திருப்பார் இரவு பகல் பார்த்த ஐயா அவர்கள் ஒரு அறுபது ஆண்டு காலம் உழைத்திருப்பார் மேடையில் உட்கார்ந்திருக்கின்றவர்களா முப்பது இருபத்தைந்து ஆண்டுகள் உழைத்திருப்பீர்கள் நானோ மதிவதனியோ இங்கே உட்கார வேண்டும் என்றால் வெறும் நாற்பது ஆண்டு முப்பது ஆண்டு போராட்டம் ஆகாது ஆயிரம் ஆண்டுகள் போராட்டத்திற்கு பிறகுதான் எங்களுக்கு அந்த சீட்டே கிடைச்சிருக்கு அந்த போராட்டத்திற்கு வெளிச்சம் தந்தது திராவிடம் என்கின்ற சொல் நான் இந்தியாவில் வேறு எந்த பகுதியில் பிறந்திருந்தாலும் பிஹெச்டி பட்டம் வாங்கி ஒரு பல்கலைக்கழகத்திற்கு கீழே இதோ நான் இணை பேராசிரியராக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைத்திருக்காது என்பதுதான் இந்திய நாட்டின் வரலாறு நான் தமிழ்நாட்டில் பிறந்தேன் தந்தை பெரியாருடைய கொள்கைகளை உறக்க சொல்லுகின்ற கலைஞருடைய கொள்கைகளை உறக்க சொல்லுகின்ற பேரறிஞர் அண்ணா அவர்களின் கொள்கைகளை உறக்க சொல்லுகின்ற திராவிட மாடல் ஆட்சியை தலைமையேற்று நடத்தக்கூடிய ஸ்டாலின் என்கின்ற அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்திற்கு கீழே இருக்கக்கூடிய காரணத்தினால் இவ்வளவு சுயமரியாதையாக நம்மால் வாழ்ந்துவிட முடிகிறது தங்கை சொன்னாள் சுயமரியாதை பஸ்ல ஏறி தலைவர் மா உன்னை யாராவது அவமரியாதையா பேசுறாங்களாம போற அப்படின்னு ஸ்டாப்ல எங்கேயாவது நிறுத்தாம டிரைவர் கண்டக்டர் யாராவது போறாங்களாமா இது சுயமரியாதை என்ற சொல்லோடு தங்கை பேசினார் சாதாரணமாக சொல் நமக்கு புரியுதுங்க பொருள் சரியா புரியுறது இல்லை அவர் கேட்ட கேள்விக்கான அடிப்படை என்ன தெரியுமா அந்த அடிப்படையை நான் சொல்றேன் அதுதான் சுயமரியாதை அப்படின்னா என்ன அர்த்தம்னா சுயமரியாதைங்கிற சொல்லுக்கு என்ன அர்த்தம் பாருங்க நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் அவர்கள் ஸ்டாலின் என்கின்ற அந்த தலைவர் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகின்ற சுயமரியாதைங்கிறது என்ன பாருங்க சுயமரியாதை நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வதில்லை சரியா அப்படிதான் இவங்க எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க என்னை விட யார உயர்ந்தவன் இல்லைன்னு நிக்குறல் போடு அதுதான் சுயமரியாதை கிடையாது என்னை விட யாரும் உயர்ந்தவன் இல்லை என்று சொல்வது அல்ல சுயமரியாதை நான் யாரையும் விட உயர்ந்தவன் இல்லை என்று சொல்லுவதுதான் சுயமரியாதை உன் முன்னால வந்து யாராவது அப்படி நான் வந்து சொல்லு சொன்னார் இப்படி ஒரு அப்பா கிடைப்பா எங்கேயுமே சொல்லாதது சொல்றேன்னா என்னுடைய ரொம்ப மன நெருக்கமா உணர்ற நிறைய சகோதரிகள் இருக்கிறீங்க உங்கள் மகிழ்ச்சி தான் இந்த அரசின் வருங்காலம் வேறு எந்த அரசியல எனக்கு தெரியாதியா பெண்கள் சந்தோஷமா இருக்கிறோம் நீங்க தான் இனி இல்லை நாங்க சந்தோஷமா இருக்கிற வரைக்கும் நீங்க தான் நாங்க சந்தோஷமா இருக்கிறோம் சுயமரியாதையோடு இருக்கிறோம் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சொல்லவா பாரதியார் ஒரு கட்டுரையில் எழுதினாருங்க எனக்கு அப்போ புரியல இப்போ புரியுது பாரதியார் என்ன எழுதுறாருன்னா எனக்கு பாவமா இருந்துச்சு பாரதியார் அப்போ படிக்கும்போது குடிகார பொண்டாட்டிக்கிட்ட பாரதியார் பேசுறாரு கட்டுரையில் ஏ பெண்ணே உன் புருஷன் குடிக்கிறானா அவனோடு பேசாதே ஹை எவ்வளோ சூப்பரா சொல்லிட்டாரு அடுத்து சொல்றாரு அவனுக்கு சமைக்காத நல்லா இருக்க குடித்து விட்டு வந்து அடித்தால் திருப்பி அடி தான் சூப்பர் வீட்டை விட்டு வெளியே போய் என்கிறானா போகாத வரண்டாவில் படுத்துக்கொள் அது உன் வீடு என்று போராடு வரது எழுதனாங்க தலைவர் அதை செஞ்சிட்டாருங்க

பொம்பளை பேர்ல பத்திரம் பதிவாச்சுன்னா ஒரு பர்சன் குறைவுன்னு இதை தமிழ் படிச்சுட்டேமா தமிழ் படிச்சுட்டேன் தமிழ்ல மூன்று விஷயங்கள் இருக்குடா முதற்பொருள் பொருள் பொருள் கருப்பொருள் மூணு விஷயம் இருக்குடாமா கருப்பொருள் அப்படிங்கறது இந்த பறை சை சாப்பாடு தெய்வம் சாமி இதெல்லாம் வரும் உரி பொருள்ன்றது ஒழுக்கம் முதற் பொருள் என்ன தெரியுமா தமிழனுக்கு தொல்காப்பியம் சொல்லுகின்ற அந்த இலக்கணத்தின்படி தமிழனுக்கு முதற் பொருள் நிலம் வயலும் வயல் சார்ந்த இடமும் மருதம் மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் மணலும் மணல் சார்ந்த இடமும் பாலை காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை சொல்லி தந்தல்ல நிலம் அந்த நிலம் எதை குறித்து தமிழ் பண்பாடு வளர்ந்தது என்றால் பெண்ணை மையமிட்டதுதான் தமிழ் பண்பாடு பெண் இல்லாமல் எதுவும் கிடையாது என்று சொல்லுகின்ற எங்கள் சங்க தமிழனின் ஆட்சி இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது பெண் தான் மையம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது நாம் உறக்க சொல்லுவோம் இந்த நாட்டிற்கு தமிழ் நாடு போராடும் தமிழ் நாடு வெல்லும் என்று ஏன் சொல்லுகிறோம் என்றால் நம்முடைய ஆட்சி அப்படிப்பட்ட ஆட்சியாக அமைந்திருக்கிறது நான் இப்படி சொல்றேன் அவமானமா இருக்கும் பல நேரங்கள்ல ஆண்களுக்கு அது தெரியாது சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க தெரியாது தெரிஞ்சிருந்தா செஞ்சிருப்பீங்களா தெரியாது தெரிஞ்ச மனுஷன் வகுத்த கொள்கைதான் தெரியாது என்கின்ற அந்த மனுஷன் வகுத்துட்டு போனா நான் சொன்னால் உனக்கு ஏன் கோபம் வருகிறதுன்னு ஒரு கேள்வி இருக்கு அவரது படிச்சு பார்த்தா தெரியும் பெண்ணுக்கு வலிக்கோங்க அவமானம் செஞ்சா வலிக்கும் அவளுக்கு அவளுக்கு எப்படி வலிக்கோனா அவனுக்கு தெரியாது தெரிஞ்சவன் தான் தகப்பன் தான் தந்தை பெரியார் அப்பா ஸ்டாலின் பெண்ணுக்கு வலிக்கோன்றது அப்பதாங்க தெரியும் அவனுக்கு பாருங்களேன் ஆண்களுடைய சிந்தனை எப்படி தெரியுமா நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை நான் நாற்காலியில் உட்கார்ந்திருந்தால் எனக்கு பின்னால் எப்பொழுதும் நின்று இருப்பாய் நீ உன் இனத்து கற்பு கரசிகளை காட்டி மிரட்டுவேன் நான் என் இனத்து அயோக்கியர்களை பற்றி தெரிந்திருந்தாலும் அமைதியாக இருப்பாய் நீ எனக்கு இருப்பதை யாரும் கேட்டால் ஒழிய சொல்வதில்லை நான் ஒரு பயலை பார்த்தா தெரியாத கல்யாணம் ஆயிடுச்சான நான் உனக்கு இருப்பதை ஆபரணங்கள் அணிந்து அறிவிப்பாய் நீ இதெல்லாம் பெரிய விஷயம் ஜெயபாஸ்கர் எழுதிட்டு போனா பாருங்க கடைசி ரெண்டு வார்த்தை தான் பஞ்ச் எனக்கு பின்னால் எனக்கு பின்னால் என் நினைவுகளோடு வாழ வைப்பார்கள் உன்னை உனக்கு பின்னால் உன் தங்கையோடு வாழ வைப்பார்கள் என்னை

கலைஞர் கேட்க சொன்னார் அண்ணா கேட்க சொன்னார் இப்ப எங்க அப்பா கேட்க சொல்றார் இரு இரு என்ன சொல்றார் இன்னொன்னு என்ன தெரியுமா ஒரு சில விஷயங்களை இந்த உலகத்துல ஊசி மாதிரி சொல்லிடணும் அன்னைக்கு நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு இது ஒவ்வொரு டாவி டைம்லயும் நான் சொல்ல நான் இருந்தேங்க அந்த மேடையில ஐயா வராரு தலைவர் வராரு தமிழ்நாடு முதலமைச்சர் முன்னால ஃபுல்லா பிள்ளைங்க உட்காந்துருக்காங்க நூறு மார்க் வாங்கினவங்க தமிழில் நூறு மதிப்பெண் வாங்கினவங்க எல்லாம் நேரு ஸ்டேடியமில் வச்சு பாராட்டுறார் முன்னால் வந்து நின்னாருங்க ஒரு சொன்ன வார்த்தை நான் டீச்சர் தான் பேசிக்காக நான் பேச்சாளர் இல்லை நான் ஒரு ஆசிரியர் சொல்கிறாருங்க பிள்ளைகளா படிங்க ஆ படிங்க மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் இப்படி சொல்கிற ஒரு குரல் இருக்குமா இருந்ததா அவரை கைவிட்டு விடலாமா அவரை தாங்கி பிடித்தால் அது நம் தலைமுறைக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய பாதுகாப்பு வளையம் என்பதற்காக சொல்லுகிறேன் நான் நான்காண்டுகள் பாட வரவில்லை இனி வரும் நாற்பது ஆண்டுகளும் நீங்கள் தான் வாழ வேண்டும் என்பதற்காக பேச வந்திருக்கிறேன் வரும் நாற்பது ஆண்டுகளும் உங்களுடையது தான் என்னுடைய இந்த ஆண்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார் உங்களுக்கு எதுக்கு ஆண்களை பார்த்தா கோபமா வருது இல்லைங்க உங்க மேல எந்த கோபமும் எனக்கு இல்லை பொம்பளைங்க எப்படி தெரியுமா நாங்க எங்களை அவமானப்படுத்திடாதீங்க இந்த அரசாங்கம் செய்யற மாதிரி வீட்டுலயே நடந்துக்கோங்க செய்யலன்னு வச்சுக்கோங்க எங்களுக்கு இல்ல கஷ்டம் அறுபது வயசு உங்களுக்கு ஆகிற வரைக்கும் நாங்க பார்த்துட்டு இருக்கோம் அப்புறம் ஒன்னொன்னா எடுத்து விடுவோம் நல்லது இல்லல்ல இப்பவே பார்த்துக்கலாம் பெண்களுக்கும் சொத்திலே உரிமை என்று சொன்னது எப்பொழுது எந்த நாடு சொன்னது தமிழ்நாடு சொன்னது தமிழ்நாடு சொன்னதற்கு பிறகுதான் மத்தியிலே அதை அவர்கள் கொண்டு வந்தார்கள் நாங்கள் ஒளி காட்டுகிறோம் எங்கள் ஒளி திராவிட மாடல் அரசு இந்த மாடல் அரசு தான் இந்த ஒன்றிய அரச்கான மாடல் என்பதனை இந்த உலகத்திற்கு உரக்க சொல்லிக் கொண்டிருக்க அரசு நான் ஒன்றை சொல்லி நான் இடம் சார்கிறேன் அப்துல் ரஹ்மான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிக்கும் அவர் சொன்னார் பெண்களை பற்றி சொல்லும்போது நான் இங்கே மேடையில் இருக்கிறவங்களுக்கும் சொல்றேன் புகழ்ந்தெல்லாம் பேசினா அண்ணனுக்கும் பிடிக்காது எனக்கும் ஒன்றும் அதில் ஒன்றும் பெரிய ஆர்வம் இல்லை அண்ணன் பேர் சொன்ன உடனே இல்லை தலைவர் பேர் சொன்ன உடனே இல்லை நம்முடைய துணை முதலமைச்சர் பெயரை சொன்ன உடனே ஏன் பெண்கள் மட்டும் அவ்வளவு உக்குக்குரல் எடுகிறோம் தெரியுமா அந்த மகிழ்ச்சியை அந்த சுயமரியாதையை எங்கள் உடல் கடந்து எங்களுக்கு உள்ளத்திலே மனதிலே புத்தியிலே ஒரு ஆன்மா குடிக்கொண்டிருக்கிறது அந்த மரியாதையை தருகிறீர்கள் வேற எதுக்கும் கிடையாது கவிக்கோ சொல்வார் ஏ பெண்ணே நீ எனக்கு கண்களாக இருந்தாய் நான் உனக்கு கண்ணீராக இருந்தேன் நீ எனக்கு ஆடையாக இருந்தாய் நான் உனக்கு நிர்வாணமாக இருந்தேன் சக்தியே காலை தூக்கி ஆடி ஜெயித்த வரலாறு எங்களுடையது வாழ்க்கை சதுரங்கத்தில் உன்னை வெட்டியபடி முன்னேறியவர்கள் நாங்கள் இலக்கணத்தை உனக்கு போதித்தோம் நாங்கள் அமைதிகளாக நின்றோம் தாலி கூட உனக்கு பூட்டும் விலங்கு காதல் கூட உனக்கு விரிக்கும் வலை பெண்மை எனும் தெய்வீக நெருப்பு என்னை பரிசுத்தப்படுத்தி ஆம் நாங்கள் குற்றவாளிகள் தான் ஒப்புக்கொள்கிறோம் எத்தனை ஆண்டு கால குற்றம் இது இப்பொழுது நான்கு ஆண்டுகளாக நாங்கள் அந்த குற்றத்தில் இருந்து விடுபட்டு இருக்கிறீர்களே நீங்கள் எங்களை விடுதலை செய்திருக்கிறீர்களே நீங்கள் எங்களை உலக விட்டு இருக்கிறீர்களே நீங்கள் நான் எனக்கு நான் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டிருக்கேன் நான் கட்சி நான் சொன்ன அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு கூட எனக்கு கிடையாது நாலு வருஷமா இல்ல பதினஞ்சு வருஷமா பேசிட்டு என்னுடைய என்னோட எல்லாம் என்ன தெரியுமா நன்றிதான் ஐயா நன்றியா நீங்க இருந்ததுக்கு நன்றியா இருக்க போறதுக்கு நன்றியா இருக்கிறதுக்கு நன்றியா இருங்க நல்லா இருங்க ஆயுசோட இருங்க உடல் ஆரோக்கியத்தோட இருங்க உடம்பு அப்படி நான் வந்து அம்மா உடம்ப நீட் பண்றேன் எண்பத்தஞ்சு வயசு அப்படி தொடச்சிட்டே இருக்கிறேன் திடீர்னு கதவு எல்லாம் பூட்டிருக்கா பூட்டியிருக்கான் எங்க அம்மா பூட்டு யாரும் இல்ல பூட்டு பூட்டமா தொடைக்கிற இங்க ஒரு பள்ளங்க சொன்னது இல்லையா இங்க ஒரு பள்ளம் எண்பத்தஞ்சு வயசு கிளவி பள்ளம் பார்த்த உடனே கை வச்சுக்கிச்சு நான் தள்ளி பார்த்தேன் என்னன்னு என்ன மாமான்னு கேட்டேன் அம்மாமா சொன்னது அப்படியே சொல்றேன் காரி திருநெல்வேலி காரி துடைக்கிற சொல்லுது ஒன்பது வயசுல எனக்கு கல்யாணம் நான் ஷார்ட்டாக சொல்லி முடிக்கிறேன் ஒன்பது வயசுல எனக்கு கல்யாணம் ஒன்பது வயசுலையா ஆமாம் பதிமூணு வயசில் ருதான உடனே உங்கள் அம்மா அப்பா வீட்டுக்கு நான் அனுப்பி வச்சாங்க இப்போ குளிக்க வச்சு ட்ரெஸ்லாம் போட்டு பூ போடுவாங்க பூ போட்டு அப்படி நிறுத்துறாங்க சின்ன குழந்தைல இல்லை பதிமூணு வயசு எவ்வளோ இருக்கும் பூவை தூக்கி தூக்கி நிறுத்தி இருக்கிறாங்க நிறுத்தின பாருங்க நிற்கலை பூ ஒரு அம்மா வந்து பின் அடிச்சிருக்கு சதையோட சேர்த்து அடிச்சிருச்சு அந்தமாம் இன்னும் சொல்லலை எங்கள் அம்மா ஃபாத்திமா பீவி இன்னும் சொல்லலை அப்படியே போயிருக்கு அம்மா அப்பா வீட்டுக்கு மூணு மைல் தாண்டி மாட்டு வண்டியில் போய் இறங்கின உடனே ரத்தம் அப்படியே மேலே வந்திருக்கு சாயந்தரம் ஏழு மணி அம்மா அப்பா ரூமில் அம்மா அம்மா விட்டுருக்காங்க உள்ளே போய் அப்படியே அமைதியாகிட்டாங்க அம்மா என்னம்மா நடந்தது இல்லை என்னை பார்த்தாரா சரி ரத்தத்தை பார்த்த உடனே அவருக்கு படபடப்பாயிடுச்சு ஆ மயங்கி விழுந்துட்டு அப்புறம் என் அப்புறம் கேட்டார் கேட்டாங்க என்னன்னு எனக்கு சொல்ல தெரியல பின்னடிச்சிட்டாங்கன்னு சொன்னேன் ஆஸ்பத்திரியில் போய் தையல்லாம் போட்டு மூணு மாதத்துக்கு அப்புறமா வந்தேன் சரி எனக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது உங்ககிட்ட அம்மாம்மா சொல்வியா சொல்லு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அம்மா அப்பா உன்னை பார்த்தார்ல ஆமாம் இந்த காயத்தை பார்த்துருப்பார்ல அந்த காயம் எப்படி வந்துச்சின்னு அவளுக்கு தெரிஞ்சிருக்கோம்ல என்ன சொன்னாருன்னு கேட்டேன் அம்மா அம்மா சொன்ன பதில் அப்படியே நான் சொல்கிறேன் அம்மா சொன்னாங்க நீ ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க நீயா நல்ல பொண்ணா அம்மா அப்பாவுக்கு எப்படி தெரியும் இல்லை அவ்வளோ அழுத்தமாக ஒரு காயம் வந்த அப்புறமா நான் சத்தம் போடலை வலியும் சமாளிச்சுட்டு இருந்தால அதுக்கு நல்ல பொண்ணுன்னு சொல்லி இந்த மோதிரத்தை கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த மோதிரத்தை காட்டுச்சு அம்மா காட்டிட்டு சொல்லிச்சு யாருக்கிட்டையும் சொல்லாம இருந்ததுக்கு தான் என்ன நல்ல பொண்ணுன்னு சொன்னாங்க நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன் இது என் பிள்ளைங்க கிட்ட கூட சொன்னதில்லை உங்ககிட்ட சொல்லிட்டேன் இனிமேல் எனக்கு இந்த நகை வேணாம் அப்படி எடுத்து என்கிட்ட கொடுத்துருச்சு கொடுத்துட்டு ஒரு வார்த்தை சொல்லுச்சு என்ன மாதிரி இந்த மாதிரி மோதிரங்கள் கிடைக்கும்ன்றதுனால வலி இருந்தா கத்தாம இருக்காது கத்து நான் ஒரு மந்திர சொல் சொல்லிவிட்டு போகிறேன் அப்பா என்று கத்துங்கள் உங்களுக்கான விடியல் வரும் ஸ்டாலின் வராரு விடியல் தர போறாரு என்றார்களே இன்னும் இன்னுமான வாழ்க்கையில் அவர்தான் விடியல் என்று சொல்லிக் கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி இந்த அரசு இன்னும் இன்னும் வாழட்டும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் மூன்று